நம்ம எப்பயுமே நெகட்டிவை தான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு ஜாதகத்தில் கேது அஞ்சாவது வீட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. படிப்பு வராது, பட்டப்படிப்புக்கு போக மாட்டேன், படிப்பு தடையாகும், குழந்தை கிடைக்காது, கல்யாண வாழ்க்கை உருப்படியாக இருக்காது, குடும்பத்துக்கு வாரிசு இருக்காது, இப்படி நெகட்டிவ் தாட்ஸ் நிறையா இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, அஞ்சில் ராகு வலுவாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் எப்படி வலுவாக இருக்காருங்கிறதுக்கு ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. அப்படி வலுவாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து படிப்பில் ஆராய்ச்சி படிப்பு போவாங்க, PhD வரைக்கும் போகிறதுக்கான அமைப்பு உண்டு. அதே மாதிரி எதையாவது சாதிக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது இந்த எஜுகேஷ்னல் லைனில். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது இல்லாமல் இவங்க பல பேர்த்துக்கும் வழிகாட்டியாக இன்ஸ்பிரேஷனாக இருப்பாங்க. எய்தர் கரியர், எஜுகேஷன் ஆர் அவங்களுடைய லைஃப் லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இது இன்ஸ்பிரேஷனாக இருப்பாங்க. நிறையா பேர்த்துக்கு ஃபைனான்ஷியலாக ஹெல்ப் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு அந்த காஸ்மிக் எனர்ஜி தொடர்பு அப்படிலாம் ஒரு லைன் பேசுகிறாங்க இல்லையா, அந்த தியானம் பண்ணுறதுல வந்து எனக்கு வெளியிலேருந்து மெசேஜ் எல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த அஞ்சில் கேது இருக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதை விட்டுட்டு பொண்டாட்டி கூட சண்டை ஓடு, ஏன் படிக்க மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், இதை பண்ண மாட்டேன், அஃப்கோர்ஸ் வாஸ்தவம் தான். அஞ்சில் கேது இருந்துச்சுன்னா அது மாதிரி பலன்கள் உண்டு. ஆனால் அது வெறும் 5% இருக்குது சார். 95% அதில் நல்ல பலன்கள் இருக்குது. அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதே இல்லை.